வணக்கம், வாழ்க மகிழ்வுடன். சிபிஎல்லின் சிந்தனை களத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். தினம் ஒரு திரவியம் மனதுக்கும் உடலுக்கும். ஸ்ரீ ராமகிருஷ்ணர் அவர்களிடம் ஒரு நபர் போய் கேட்டார், நீங்க சொர்க்கத்துக்கு போவீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டார். எல்லாருக்கும் ஒரே ஆச்சரியம், என்னடா அவ்வளோ பெரிய கூட்டத்தில் ஒருத்தர் ஒரு நல்ல மத போதகர், ஒரு நல்ல ஞானி, அவரை போய் ஒரு சொர்க்கத்துக்கு நீங்க போவீங்களான்னு கேட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் பதப்பதப்போட பாக்குறாங்க, அவர் என்ன பதில் சொல்லுவார் அப்படின்னு சொல்லிட்டு. அவர் தெளிவா ஒரு பதில் சொன்னார், நான் போனா போவேன் அப்படின்னு சொல்லிட்டார். நான் போனால் போவேன் அப்படின்னு சொல்லிட்டார். எல்லாரும் திருப்பி பேச ஆரம்பிக்கிறாங்க, என்ன இவரு நான் போனாதான் போவேன் அப்படின்றாரு அப்படின்ட்டு. எல்லாரும் சலசலப்பா பேசிட்டு இருக்கிறத பார்த்தோன்னே திருப்பி ராமகிருஷ்ணன் ஆரம்பிச்சார், நான் போனால் போவேன் அப்படின்னு சொல்றேனே, அதுக்கு உங்களுக்கு அர்த்தம் புரியலையா அப்படின்னு சொல்லி கேட்கிறார். என்ன சாமி நீங்களே இப்படி சொல்றீங்க அப்படின்னா, நான் தான் அப்படி சொல்ல முடியும், நான் போனா போவேன் அப்படின்னு திருப்பி சொல்றார். அப்ப அவர் மக்களுக்கு புரியல. அவர் அப்போ விளக்கமா சொல்றார், நான் என்கின்ற அகந்தை என்னை விட்டு போனால் நான் சொர்க்கத்துக்கு போவேன் அப்படின்றதான் அதனுடைய அர்த்தம். நீங்க அதை தவறா எடுத்துக்கிறீங்க. நான் என்கின்ற அகந்தை என்னிடத்திலிருந்து போய்விட்டால் நான் சொர்க்கத்துக்கு போய்விடுவேன். இதுதான் என்னுடைய இயல்பு. நீங்களும் ஒருவருக்கொருவர் புரிந்து கொள்ளுங்கள். தனக்குத்தானே நான் என்கின்ற அகந்தையோடு செயல்படுகின்ற செயல்பாடுகளை மாற்றிக்கொண்டு நான் ஒன்றுமே இல்லை, I am nothing அப்படின்னு சொல்லிட்டு என்றைக்கு உணர்ந்து நீங்க வாழ்றீங்களோ அன்றைக்கு நீங்க வந்து சொர்க்கத்திலேயே இருக்கிற மாதிரி ஆயிடும். சொர்க்கத்துக்கு நீங்க போக வேண்டாம், சொர்க்கம் உங்களை தேடி வந்துடும் அப்படின்னு சொல்லி சொன்னார். அது உண்மைதான். நான் நான் யார் என்று எனக்கே தெரியவில்லை பல நேரங்களில். இதுதான் நம்முடைய வாழ்க்கையினுடைய மிகப்பெரிய முரண்பாடு. நான் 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 சொல்லிட்டு எவ்வளவு நான் நம்ம கிட்ட இருக்கு, அவ்வளவு நானையும் தூக்கி போடுவோம். அந்த நான்களால் எந்த விதமான முன்னேற்றமும் ஏற்பட போற போறதில்லை. அதனால எதுவுமே நான் நினைத்தால் நமக்கு எந்த பலனையும் எதுவுமே தராது. சூரியனோ சந்திரனோ ஆற்று நீரோ கடல் வெள்ளமோ எதுவுமே நான் என்று நினைத்திருந்தால் நமக்கு அதனுடைய பலனை தந்திருக்கவே முடியாது. அதுதான் அழகாக ராமகிருஷ்ணர் சொன்னார், நான் போனால் போவேன் அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம கிட்ட இருக்கிற நான் என்கின்ற அந்த அது பேரு அகந்தை தான். அந்த நான் என்கின்ற வார்த்தைக்கு அகந்தை தான் பெயர். அது போயிடுச்சு அப்படின்னு சொன்னா நாம இருக்கிற இடமே என்னவா மாறிடும், சொர்க்கமாக மாறிடும் அப்படின்னு சொல்லிட்டு மக்களுக்கு அவர் அழகாக விளக்கி சொன்னார். அப்ப மக்களுக்கெல்லாம் புரிந்து விட்டது. இன்றைக்கு எல்லா தலைவர்களிடத்திலும் மத குருக்களிடத்திலும் எல்லா மட்டத்தில் இருக்கக்கூடிய முதலாளிகளிடத்திலும் நான் என்கின்ற அந்த அகந்தை அதிகமாகிக் கொண்டே இருக்கிறது. இதனால்தான் உலகத்தில் போர்கள் போர்கள் இன்றைக்கு அதிகமாகிக் கொண்டே இருப்பதற்கு காரணம் நான் தான். நான் என்கின்ற அந்த அகந்தையை என்று ஒருவர் இறக்கி கீழே வைக்கிறாரோ, புறம் தள்ளுகிறாரோ, தன்னை விட்டு அகலச் செய்கிறாரோ, அன்றைக்கு அவர், அவருடைய சூழல், அவருடைய குடும்பம், அவர் இருக்கக்கூடிய ஊர், அவர் தலைமை வகிக்கிற நாடு எல்லாமே வந்து சுபிட்சமாக இருக்கும், சொர்க்கமாக இருக்கும். நான் என்றைக்கு நம்மை விட்டு அகலுமோ அப்பொழுது நாம் நல்லவர்களாக மாறுவோம். நம்மிடம் இருக்கக்கூடிய எல்லாமே வந்து நன்மையாக மாறும். நான் தயார், நீங்கள் தயாரா? நான் போனால் போவேன் என்கின்ற ராமகிருஷ்ணரின் வாக்குக்கு நாம் நம்மை இழக்க தயாராகவும் நம்மில் இருக்கக்கூடிய நன்மைகளை மட்டும் எல்லாரும் காணச் செய்வோம். வாழ்க மகிழ்வுடன். இன்றைக்கு ஒரு சின்ன எக்ஸ்பிரிமெண்ட் என்னன்னா, நிறைய பேர் வந்து படுக்க போறதுக்கு முன்னாடி, இரவு படுக்கைக்கு போறதுக்கு முன்னாடி பாத்ரூம் போயிட்டு, டாய்லெட் போயிட்டு, சிறுநீர் கழித்து விட்டு உங்களுடைய பாதங்களை எல்லாம் கழுவிட்டு கொண்டு வந்து படுப்பீங்க. அப்படி கழுவுகிற அந்த பா பாதங்களை, கால்களை வந்து நன்றாக துடைத்து விட்டு ஈரப்பதம் இல்லாமல் படுக்கைக்கு போகணும். ஏன் அப்படின்னு சொன்னா ரெண்டு விஷயங்கள். ஒன்று வந்து கால்கள் வந்து பாதங்கள் வந்து ஈரப்பதத்தோடு நீங்க படுக்க போனீங்க அப்படின்னு சொன்னா அதனுடைய நரம்பு தளர்ச்சி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இரண்டாவது, ஈரப்படுத்தப்பட்ட கால்களில் நீங்கள் எல்லாம் ரூம் எல்லாம் அடைச்சிட்டு தான் படுப்போம். பாக்டீரியாக்கள் உற்பத்தி ஆகி அந்த கால்களை நோய் தாக்கக்கூடிய அபாயத்திற்கு இட்டு செல்லும். அதனால இந்த ஈரமான கால்களை நீங்க நினைச்சிட்டீங்கன்னா கூட அதை நல்லா தொடச்சி வைப் பண்ணிட்டு நார்மலான பதத்திற்கு, சூட்டுக்கு வந்த பிறகு நீங்க போய் படுங்க. உங்களுடைய நோய் தாக்குதல் சக்தி அதிகமாகாமல் பாதுகாக்கப்படும். வாழ்க மகிழ்வுடன்.